Hi friends, வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. இனி இந்த ஒரு வலைதளம் போதும், மின் வாரியத்தின் அனைத்து சேவைகளையும் பெற முடியும். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழ்நாடு மின் வாரியத்தில் புதிதாக மின் இணைப்பு பெறுதல், மின் கட்டணத்தை மாற்றி அமைத்தல், புதிய மீட்டர் பொருத்துதல் உள்ளிட்ட பல்வேறு சேவைகளை பெற முன்பு கடிதம் மூலம் விண்ணப்பிக்கும் முறை நடைமுறையில் இருந்தது. இதனால் நுகர்வோருக்கு காலதாமதமும் அலைச்சலும் ஏற்பட்டது. அத்துடன் காகித பயன்பாடும் அதிகரித்தது. இதையடுத்து மின் வாரியம் தனது சேவைகளை பொதுமக்கள் பெற ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்கும் சேவையை அறிமுகப்படுத்தியது. இதன் மூலம் சேவை விரைவாக வழங்க முடிவதோடு காகித பயன்பாடும் தவிர்க்கப்பட்டது. இதற்காக W W W dot tangedco dot O R G என்ற வலைதள முகவரி அறிமுகப்படுத்தப்பட்டது. மேலும் சேவையை பெற விரும்பும் நுகர்வோர் இந்த முகவரியில் சென்று பின்னர் சேவைகள் பிரிவுக்குள் சென்று விண்ணப்பிக்க வேண்டும். மின் வாரியம் அனைத்து வகையான விண்ணப்ப தேவைக்கும் ஒரே வலைதள முகவரியை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன்படி app one dot tangedco dot O R G அல்லது என்எஸ்சி ஆன்லைன் அல்லது என்ற இணையதள முகவரியில் சென்றால் மின் வாரியத்தின் அனைத்து சேவைகளை பெறுவதற்கான தகவல்கள், விண்ணப்ப படிவங்கள், தேவைப்படும் ஆவணங்கள், செலுத்த வேண்டிய கட்டணங்கள், கால அவகாசங்கள், விநியோக பிரிவுகள், விண்ணப்பிப்பதற்கான வழிமுறைகள் உள்ளிட்ட அனைத்து தகவல்களும் கிடைக்கும் என மின்வாரிய அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்நிலையில் தமிழ்நாடு மின் வாரியத்தில் புதிதாக மின் இணைப்பு பெறுதல், மின் கட்டணத்தை மாற்றி அமைத்தல், புதிய மீட்டர் பொருத்துதல் உள்ளிட்ட பல்வேறு சேவைகளை பெற முன்பு கடிதம் மூலம் விண்ணப்பிக்கும் முறை நடைமுறையில் இருந்தது. இதனால் நுகர்வோருக்கு காலதாமதமும் அலைச்சலும் ஏற்பட்டது. அத்துடன் காகித பயன்பாடும் அதிகரித்தது. இதையடுத்து மின் வாரியம் தனது சேவைகளை பொதுமக்கள் பெற ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்கும் சேவையை அறிமுகப்படுத்தியது. இதன் மூலம் சேவை விரைவாக வழங்க முடிவதோடு காகித பயன்பாடும் தவிர்க்கப்பட்டது. இதற்காக W W W dot tangedco dot O R G என்ற வலைதள முகவரி அறிமுகப்படுத்தப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.